செல்லம்மா சீரியல் முடிய போறது பத்தி நடிகர் அருணவ் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்கள் இப்ப சொல்லிருக்காங்க பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் செல்லம் சீரியல் இந்த செல்லமா சீரியல் குடும்ப பின்னணி மற்றும் அம்மா பொண்ணு பாசத்தை மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று இருக்கு மேலும் இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க செல்லமா சீரியல் இந்த வாரத்தோட முடிவுக்குற போறது பல ரசிக மிகப்பெரிய அதிர்ச்சி உருவாக்கி இருக்கு இந்த நிலையில செல்லமா சீரியல்ல நடிகர் அருணவ் அவர்கள் ஆதரவையும் கேளடி கண்மணி கல்யாண பரிசு போன்ற பல சீரியல்களை நடிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சது இல்ல அந்த அளவுக்கு சித்து கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சித்து செல்லமாக்கு நீங்க கொடுத்த வரவேற்பை என்னால மறக்கவே முடியாது இந்த சீரியல் நான் பிரைம் டைம்ல டிஆர்பி ரேட்டிங்ல பல தடவை நம்பர் ஒன் பிளேஸ்க்கு கொண்டு வந்திருக்கீங்க அதுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்ல போறேன்னு தெரியல மேலும் இந்த சீரியல் கூடிய சீக்கிரமே முடிய போகுது இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சொகத்து கொடுத்திருக்கோ அதை விட அதிகமா எனக்கு சொகத்து குடிச்சிருக்கு அடுத்தடுத்து புது சீரியல்கள் வரனாலையும் எங்க சீரியல் டிஆர்பி கம்மியா வந்தனாலையும் இந்த சீரியல் முடிக்க சொல்லிட்டாங்க இதனால வேற வழி இல்லாம சீரியல முடிக்க போறாங்க மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல அதே சமயத்துல பல பொய்யான காரணங்கள் வந்துட்டு இருக்கு அதை யாரும் நம்பாதீங்க சீக்கிரமே இன்னொரு நல்ல சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த பாத்துட்டு இருக்க நீங்க நடிகர் அருணவ் சொல்லிருக்க இந்த விஷயத்த பத்தியும் இந்த செல்லமா சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க